வணக்கம். கடலூர் மாவட்டம் மங்களூர் ஒன்றியம் அரங்கூர் கிராம ஊராட்சியில் இருக்கும். பொதுவாக நம்ம லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஒரு பஞ்சாயத்தோட கட்டுமானங்களை மேம்படுத்துறது மட்டும் பெரிய வளர்ச்சியாக இருக்காது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நர்சரி வச்சுட்டு இருந்த ஒரு இடத்த இப்போ யூஸ் பண்ணாமல் இருக்காங்கன்றதுனால கீரை போடுறது, காய்கறி போடுறது, இது மாதிரி விஷயங்களை அந்த பஞ்சாயத்து நிர்வாகமும் மகளிர் குழுவும் இணைஞ்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. வெறும் இயற்கையை மட்டும் மேம்படுத்தினா போதாது, போதுமான கட்டுமான வசதிகளும் இருக்கணும். இது ஒரு அங்கன்வாடி மையம் சிறப்பாக செயல்பட்டுருக்கு. தண்ணி வசதி, பொது சுகாதார வளாகம், இது மாதிரி விஷயங்கள் இருக்குது. அப்போ கட்டுமானங்கள் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கும் நம்ம சொல்ல முடியாது. அப்போ மக்களையும் வளப்படுத்துறதுக்கான மேம்பாடுகள் பண்ணிகிட்ருக்கணும். அப்போ கிராமத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு பாலசபை, கிராமத்தில் இருக்க மகளிர்களுக்கு மகிழா சபை, அது மாதிரி பல்வேறு விஷயம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு அக்ரிகல்ச்சர் காலேஜோட டைஅப் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது எழுபது மகளிரோட காளான் பயிற்சி ட்ரைனிங்ஸ் வந்து போயிட்டுருக்கு. இன்னொன்று வந்து டெய்லரிங் கிளாஸ் வந்து ஏஎம்டி ஃபவுண்டேஷன் சார்பாக வந்து டெய்லரிங் கிளாஸ் ப்ரொவிஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்படி டெய்லரிங் பயிற்சி, ஆரி பயிற்சி போன்ற பல்வேறு விஷயங்கள், கட்டிடங்கள் வளப்படுத்துறதும் இருக்கட்டும், இயற்கை வளப்படுத்துறதும் இருக்கட்டும், மனித வளங்களை மேம்படுத்துறதும் இருக்கட்டும், இது மாதிரியான பல்வேறு செயல்பாடுகளை தொடர்ந்து அரங்கூர் ஊராட்சி சிறப்பாக பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இத்தகைய எல்லா விஷயங்களையும் எடுத்துகிட்டு இருக்கிறது ஒரு இளம் பஞ்சாயத்து தலைவர், கட்சி சார்பற்று மக்களுக்காக உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்ம ராஜா அண்ணா. இவங்களோட விஷயங்கள் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அதை பற்றி சில சமூக ஊடகங்களையும் நம்ம பார்க்கலாங்க. மகிழ்ச்சி, நன்றி.